Friends, this video sponsored by BuyMote E-Shopping mobile application app. இந்த மொபைல் அப்ளிகேஷன் ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரிஸும் ரொம்ப கம்மியான விலையில் நம்மளால் வாங்க முடியும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த BuyMote E-Shopping ஆப்பில் செவன் டேஸ்லேயே வந்து நமக்கு டெலிவரி ஆகிடும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பொருட்கள் தான் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையிலும் கூட இருக்குது. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னென்னா நம்மளோட welcome கிட்டு தான். ட்ரிபிள் நைன் கொடுத்துட்டு இருக்காங்க. டென் ஒர்க்கிங் டேஸ்லேயே வந்து நமக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும். அடுத்து இந்த ஒரு ஆப் போதும். இதில் ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேஷ்பேக் கூட தராங்க. இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னா ப்ளே ஸ்டோரில் போய் BuyMote E-Shopping ஆப்னு டைப் பண்ணுங்கள். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கூட தரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரஞ்சு பழத்தோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு பழம் நம்ம டெய்லி சாப்பிட்றதுனால நம்மளோட எலும்புகள் ரொம்ப வலுவாக இருக்க வந்து அதை ஹெல்ப் பண்ணுது. அடுத்து ஆரஞ்சு பழத்தை நம்ம சாப்பிடும்போது நம்ம பற்கள் இருக்குல்ல, அது வந்து சில பேருக்கு பல் வந்து விழுந்திருக்கும். ஆரஞ்சு பழத்தை டெய்லி சாப்பிடும்போது அந்த பல் வந்து உருவாக வந்து இது உதவி செய்யுது. அடுத்து வந்து சிறுநீர் கற்களை தடுக்க இந்த ஆரஞ்சு பழம் வந்து நமக்கு வந்து உதவுது. அடுத்து இந்த ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுனால நிறைய பேருக்கு முடக்குவாதம் இருக்கும். இது வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு வரதுனால அந்த முடக்குவாதம் வந்து வராமல் வந்து இது தடுக்கிறது. அடுத்து ரத்த வெள்ளை அணுக்கள், ரத்த சிவப்பணுக்கள், ஹீமோகுளோபின் இதெல்லாம் வந்து அதிகரிக்க வந்து இந்த ஆரஞ்சு பழம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து ஆரஞ்சு பழத்தை டெய்லி சாப்பிட்டு வரதுனால நமக்கு மலச்சிக்கல் வராமல் இருக்கிறது. அடுத்து இந்த ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. இதை சாப்பிட்டு வரதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கூட வந்து இதில் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து செரிமான பிரச்சனை, செரிமானமே எனக்கு ஆக மாட்டுது அப்படின்னு சொல்கிறவங்க டெய்லி ஒரு ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு செரிமானம் வந்து நல்லா எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து மூக்கில் சளி சுரப்பு வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை வந்து சாப்பிட்றதுனால குறையும். அடுத்து வந்து அதிக ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரெஷர் குறைய வந்து வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம உடம்புல ஆரோக்கியமான திசுக்கள் உருவாக வந்து இந்த ஆரஞ்சு பழம் வந்து ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு இந்த ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுனால சிறுநீர் கற்கள் வராமல் வந்து இந்த ஆரஞ்சு பழம் தடுக்கும். அடுத்து கொலக்ஸ் கொலஸ்ட்ரால் வந்து குறையும். அடுத்து என்னென்னா இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆரஞ்சு பழம் டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். ரத்த அழுத்தம் வந்து நமக்கு குறையும். நம்மளோட ஸ்கின் ரொம்ப பொலிவாக இருக்கும், அதாவது டேன் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை வந்து டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து குழந்தைக்காக காத்திருக்க பெண்கள் வந்து ஆரஞ்சு பழத்தை டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் ஆரஞ்சு பழத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருந்தால் நல்லா அவங்களுக்கு ஒரு வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுனால இதயத்தில் சில குழாய்கள் வந்து அடைப்பு இருந்தால் அந்த அடைப்பு ஏற்படாமல் வந்து இது வந்து பாதுகாக்கும் இந்த ஆரஞ்சு பழம். அடுத்து ஆரஞ்சு பழம் டெய்லி ஒன்று சாப்பிடும்போது நமக்கு புற்றுநோய் வராமல் வந்து தடுக்கும். புற்றுநோய் வராமல் தடுக்கவும் இது உதவி செய்யுது. அடுத்து வந்து ஆரஞ்சு பழத்தோலில் வந்து நிறைய வேதிப்பொருட்கள் இருக்குது. அந்த வேதிப்பொருட்கள் வந்து நமக்கு நெஞ்செரிச்சலை வந்து சில பேருக்கு நெஞ்சு எரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி எரிச்சலாக இருக்குன்னு சொல்கிறவங்க இதை சாப்பிட்டோன்னா அந்த நெஞ்சு எரிச்சல்லேருந்து இவங்க விடுபடலாம். அடுத்து இந்த மலச்சிக்கல், வயிறு உப்பசம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த டெய்லியும் இந்த ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. இந்த ஆரஞ்சு பழம் வந்து நம்ம சாப்பிட்டு வரதுனால அதில் உள்ள அந்த தோல் கூட நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணால் நல்ல ஒரு சரும ஆரோக்கியமும் பொலிவுடனும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது பழத்தோட பெனிஃபிட்ஸ் வேணால் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.